சமக்ர சிக்ஷா அபியான் எனும் ஒருங்கிணைந்த கல்வி இயக்கத்தின் கீழ் 2022ஆம் ஆண்டு PM SHRI பள்ளிகள் திட்டம் அறிவிக்கப்பட்டது. நாடு முழுவதும் 14,500 PM SHRI பள்ளிகளை உருவாக்க முதற்கட்டமாக 27,360 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கேந்திர வித்யாலயா மற்றும் நவோதயா பள்ளிகளைப் போல மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் அரசு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து உட்கட்டமைப்பை வலுப்படுத்திய பின் மீண்டும் மாநில அரசிடம் ஒப்படைப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம். தேசிய கல்விக் கொள்கையின் அம்சங்களான மும்மொழிக் கொள்கை, 12ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வு உள்ளிட்டவைகளோடு தரமான கல்வி இலவசமாக வழங்கப்படும். அடிப்படை கல்வியாக KG, LKG, UKG, 1, 2ஆம் வகுப்புகளின் பாடங்கள் இடம்பெறும் வகையில் வடிவமைக்கப்படும். 3ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான வகுப்புகளுக்கு விளையாட்டு அடிப்படையில் கல்வி முறை அமைந்திருக்கும். 6 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான வகுப்புகளுக்கு கணினி திறன்களை வளர்க்கும் வகையில் பாடங்கள் வடிவமைக்கப்படும். 9 முதல் 12ஆம் வகுப்பு வரையில் தொழிற்கல்வி மற்றும் விரும்பிய பாடத்தை தேர்ந்தெடுத்து கற்கும் வசதி இடம்பெற்றிருக்கும். கல்வி முறைகளுக்கு ஏற்ப கட்டமைப்பு வசதிகள், அறிவியல், கணினி ஆய்வக வசதி, நூலகம், ஸ்மார்ட் வகுப்பறைகளும் PM SHRI திட்டத்தின் சிறப்பு அம்சங்கள். நீர் பாதுகாப்பு, கழிவு மறுசுழற்சி, மின்சார கட்டமைப்பு, இயற்கை வாழ்க்கை முறைக்கு ஏற்ற வகையில் பசுமை பள்ளிகளாகவும் PM SHRI பள்ளிகள் உருவாக்கப்படும். மும்மொழிக் கொள்கையில் இந்தி கட்டாயமல்ல என மத்திய அரசு தெரிவித்த பின்பும் PM SHRI பள்ளிகள் எனும் பெயர் இருப்பதால் மட்டுமே இந்த திட்டத்தை மாநில அரசு ஏற்க மறுப்பது ஏன் என கல்வியாளர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். ஹைடெக் கட்டமைப்புடன் தரமான கல்வி வழங்கும் நோக்கில் கொண்டுவரப்படும் பள்ளியை தடுப்பதற்கு பின் தமிழக அரசின் அரசியல் உள்நோக்கம் இருப்பதாகவும் புகார் எழுந்திருக்கிறது.